100 நாள் வேலை, வேறு வேலையே இல்லையா? இங்கே நிறைய தொழிற்சாலைகளுக்கு வேலை கொடுக்குறது இல்லையா? ஏய் பரமசிவம், இப்போ இது கார் தொழிற்சாலை வந்திருக்குல்ல, இங்கே தானே வந்திருக்கு?
அதில் படிச்சவங்களுக்குலாம் ஒரு குறிப்பிட்ட வேலைலாம் கிடைக்கிறது கிடையாது.
உங்கள் பக்கத்தில் வாங்க.
சார், அதெல்லாம் ஹிந்திக்காரங்களுக்கு தான் வேலை சார்.
எப்படிங்க?
ஹிந்திக்காரங்களுக்கு தான் வேலை.
ஆ
நம்ம தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு யாருக்குமே வேலை இல்லை.
சரி.
கார் கம்பெனியில் வந்து
இல்லை, பெரிய லட்சக்கணக்கான ரூபா கோடி ரூபா வந்து முதலீடு பண்ணுறாங்க, நான் வேலை வாய்ப்பெல்லாம் உருவாக்குறேன்னு முதலமைச்சர் சொல்கிறாரு, அது என்னன்னு கேட்டேன்.
முதலமைச்சர் சொன்னது அவர் திறந்து வச்சுட்டு போயிட்டாரு.
எப்படி எப்படி?
அவர் திறந்து வச்சுட்டு போயிட்டார் காரை.
சரி.
நம்ம மக்களுக்கு வந்து தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு வந்து பையங்க வேலை படிச்சுட்டு வேலை பார்க்கறதுக்கு ஹிந்திக்காரங்க தான் வேலை பார்க்காங்க.
ம்.
நம்ம தமிழ்நாட்டுல இருந்து யாருமே வேலை பார்க்கல.
இங்கே இப்போ வந்து புதுசாக நிறைய பேர் வந்து ஐடி படிச்சவங்க எடுக்கிறதா சொல்கிறாங்களே, நம்ம ஊருக்காரர் யாராவது எடுத்தாங்களா?
இல்லை இல்லை, யாருமே எடுக்கல. யாருமே எடுக்கல.
இப்பொழுது சந்திக்கக்கூடிய வேளையில் அடிக்கடி வறட்சிக்கு இலக்காகும் மாவட்டம். இங்கு விவசாயமும் பெரிய அளவுக்கு இருக்காது. வேலை வாய்ப்புகளுக்காக மக்கள் வந்து இந்த பகுதியிலே இருந்து கடந்த காலங்களிலே கோயம்புத்தூர் மாவட்டம் மற்றும் திருப்பூர் மாவட்டங்களுக்கு இடம்பெயரக்கூடிய சூழல் இருந்தது. இதையெல்லாம் சுட்டிக்காட்டித்தான் கடந்த காலங்களிலே நம்முடைய புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக தென் தமிழகத்திலே தொழிற்சாலைகளை உருவாக்க வேண்டும் என்று பல கட்ட போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம். இப்பொழுது தொழிற்சாலைகள் வருகின்றன, வருவதாக சொல்லுகிறார்கள். சரி, அந்த தொழிற்சாலைகள் வந்த பிறகு உள்ளூர் மக்களுக்கு வேலை கிடைக்கிறதா என்று சொன்னால் அந்த வேலைகள் கொடுப்பதில்லை. இந்த தொழிற்சாலைகள் கொண்டு வருவதே உள்ளூர் மக்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான். ஆனால் பீகாரிலிருந்து வரக்கூடியவர்களுக்கும் வெஸ்ட் பெங்காலிருந்து வரக்கூடியவர்களுக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்கிறார்கள். இந்த தொழிற்சாலை கட்டுகின்ற பொழுது கடினமான கல் தூக்குவது, மண் சுமப்பது, அதுபோன்ற கடினமான வேலைகளுக்கு நம்ம எல்லாம் பயன்படுத்திவிட்டு இந்த தொழிற்சாலை வந்த பிறகு வேறு மாநிலத்தை சார்ந்தவர்களை வைத்து அந்த தொழிற்சாலைகள் நடத்துகிறார்கள். மீண்டும் பழைய நிலைக்கே தள்ளப்பட்டிருக்கிறோமே தவிர அந்த தொழிற்சாலைகள் வந்து நம்முடைய பகுதி மக்களுக்கு எந்த விதமான நன்மையும் இல்லை என தெரிகிறது.
சட்டமன்றத்திலே முதலமைச்சர் பேசுகிறார், இத்தனை பேருக்கு இத்தனை ஆயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய தொழிற்சாலைகளை கொண்டு வருகிறோம் என்று. ஆனால் நடைமுறையிலே இங்கே சாமினத்திலிருந்து 2 கிலோமீட்டர் கூட தூரம் கூட கிடையாது. இங்கே 2 பெரிய தொழிற்சாலைகள் இருக்கின்றன. ஒன்று ஒரிசா ஸ்டீல்ஸு, அதே போல் அந்த கார் தொழிற்சாலை. இந்த இரண்டிலேயுமே இந்த கிராமத்திலே இருந்து ஒரு 10 பேரோ 15 பேரோ கூட ஒரு நல்ல வேலை வாய்ப்பை கொடுக்கவில்லை. இதைத்தான் நான் கடந்த பல வருடங்களாக சுட்டிக்காட்டி வருகிறேன். எந்த தொழிற்சாலை வந்தாலும் உள்ளூர் மக்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், அதிலே இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று கேட்டு வருகிறேன். அதனுடைய தேவை, அதை நியாயப்படுத்தக்கூடிய வகையிலே இன்று உங்களுடைய கோரிக்கையும் குரலும் இருக்கிறது. நாம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நேரத்தில் இந்த பகுதியில் அனைத்து மக்களுக்கும் எல்லா விதமான நன்மைகளையும் செய்திருக்கிறோம். யாருக்கும் எந்த விதமான பாகுபாடும் கிடையாது. கடந்த 10 வருஷமாக இந்த தொகுதியில் எந்த விதமான மக்களுக்கு முன்னேற்றக்கூடிய இந்த திட்டங்களும் வரவில்லை. இன்னும் 6 மாதத்தில் தேர்தல் வர இருக்கிறது. அந்த தேர்தல் நேரத்தில் நம்முடைய தாய்மார்கள், பெரியோர்கள் ஏமாந்து விடக்கூடாது. இப்பொழுது என்ன ஒரு ஆயத்தை கையாளுகிறார்கள்? இந்த மக்கள் ஏழையாக இருக்கிறார்கள். 100 நாள் வேலைக்கு போனால் தான் அவங்களுடைய வாழ்க்கையை ஓட்ட முடியும். பெரிய விவசாயம் இல்லை, தொழிலும் இல்லை. தேர்தல் நேரத்தில் ஒரு ஓட்டுக்கு 500 ரூபா அல்லது 300 ரூபா 400 ரூபா வச்சு 5 ஓட்டு இருந்தால் ஒரு 1500 ரூபா கொடுத்தாலே இந்த மக்களுடைய ஓட்டுக்களை வாங்கி விடலாம்னு கருதுகிறாங்க. அதுக்கு பிறகு அவங்க 5 வருஷத்துக்கு திரும்பி பார்க்கறது இல்லை. அப்போது நாம் நாளுக்கு நாள் நம்ம கீழே போயிட்டே இருக்கிறோம், முன்னேற்றமே இல்லை. படித்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்னு இன்னும் அதை விட ஒரு இருண்ட காலமாக இருக்குது. ஆனால் இதுக்கெல்லாம் பிரச்சனை தேரணும்னா வரக்கூடிய காலகட்டங்களில் முதல்ல நம்மக்கிட்ட என்ன குறை இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். நம்ம அந்த 300 ரூபா 400 ரூபாய்க்கு ஆசைப்படுறோம் இல்லையா, அதுதான் நம்மை வந்து கீழே கொண்டு போயிட்டுருக்கு. அதிகபட்சம் ஒரு 300-400 ரூபா வாங்கினா அதில் 500 ரூபா வீட்டுக்கு வந்தால் ஒரு வாரம் காய்கறி வாங்கி அதை வச்சு நீங்கள் என்ன முன்னேற முடியும்? ஏன் அதுக்காக நீங்கள் கை நீட்டுறீங்க? அதுக்கே ஓடி அதுக்குள்ளே போய் நிற்கிறீங்க? பக்கத்து வீட்டுக்காரர் வாங்கிட்டாங்கன்னு நீங்கள் வாங்குறது, உங்கள் பேரை சொல்லி அவங்க கொடுக்குறது. அதனால் இனிமேலாவது நம்முடைய சுந்தரலிங்கம் நகர் தாய்மார்கள், பெரியோர்கள் இந்த தேர்தல் நேரத்தில் இந்த 500 வெறும் சும்மா ஒரு வார காய்கறிக்கு இதுக்கு போய் நம்ம ஓட்டை விற்கிறத முதல்ல நிறுத்தணும். நான் வாங்கக்கூடாதுன்னு இடத்துக்கு வரணும். அப்போ தான் நம்ம வந்து நாம் நல்லதுக்கு செய்ய முடியும், ஜெயிச்சு வர முடியும்.
ஓட்டு வாங்குறது மட்டும் காலில் விடுவாங்க. ஸோ அதனால் இனிமேலாவது வந்து நம்முடைய தாய்மார்கள் இந்த காசு வாங்குறத நிறுத்தணும். நிறுத்துவீங்களா? உறுதியா? அதே போல் ஆண் சகோதரர்களும் குடிப்பழக்க வழக்கங்களை அறவே நிறுத்தணும். இந்த சமுதாயத்துக்கு வந்து இப்போ நான் வந்து தேவேந்திர குல வேளாளர்னு பேர் மாற்றி கொடுத்துருக்குறேன். அந்த பேரை ஏன் மாற்றலாம்? அரிஜனாக பேச இருந்துக்கலாமே. தேவேந்திர குல வேளாளர்னு பேரை வச்சுட்டு நம்மகிட்ட இருந்து ஒரு நல்ல பழக்க வழக்கம் கூட வரலைன்னா அது என்ன யூஸ் ஆக போகுது? அதனால் இந்த பேருக்கு தகுந்தபடி நம்முடைய நடவடிக்கைகள், பண்பாடுகள் எல்லாமே இருக்கும். டாஸ்மாக் கடையை அரசாங்கம் மூடுறது இருக்கட்டும். நம்ம இப்போ நாம் முதல்ல டாஸ்மாக்கு நாம் போகாம விட்டால் அது ஆட்டோமேட்டிக்காக மூடிடுறாங்க. நம்ம டாஸ்மார்க் பக்கமே போகலைன்னா அங்கே ஒன்றும் பெரிய வசதி படைச்சவங்கெல்லாம் வந்து வர்றதில்லை. நீங்கள் நம்ம ஆட்கள் தான் அங்கே போய் நிற்கிறாங்க. பெரும்பாலான கடையை ஃபுல்லப் பண்ணுறது காலைல 6 மணிக்கு போகிறது இவங்க தான் போகிறாங்க. அதனால் வந்து அந்த குடிப்பழக்கத்தையும் நீங்கள் அறவே நிறுத்தணும். பெண்கள் வந்து இந்த தேர்தல் நேரத்தில் எப்படா அவன் வருவான், ஒரு 300 ரூபாய் வாங்கி பாக்கெட்டில் வைக்கலாம்னு நினைக்காதீங்க. நீ அதை அந்த ஆசை தான், அந்த ஒரு சின்ன விஷயத்துக்கு ஆசைப்படுறது தான் பெரிய 5 வருஷத்துக்கு நம்மளை வந்து கீழே வச்சுருக்குது. அதனால் இனிமேலாவது வந்து நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கன்னு கேட்டு நம்முடைய கட்சி எல்லோரும் வந்து எங்கள் கட்சியில் நம்ம வந்து உறுப்பினராகிருங்க. அப்போ தான் இது மாதிரி பிரச்சனைகள் வந்து இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, இது யார் கேட்டு கொடுப்பாங்க? நீங்கள் நம்ம புதிய தமிழகம் கட்சியாக இருந்தாலும் நம்ம ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்கலாம். ஸோ வரக்கூடிய தேர்தலில் நாம் வந்து எல்லாம் ஒற்றுமையாக இருந்து நம்ம ஜெயிச்சு நம்ம மேலே போகணும்னா நம்ம ஜெயிச்சு வரணும். அதனால் வந்து இந்த கட்டுப்பாடோடு இருங்க. எல்லாருமே நம்ம கட்சியாக இருங்க. ஆள் ஆளுக்கு ஒரு கட்சி அமைப்பு இருந்தோம்னா நம்ம வெற்றி பெற முடியாது. நாம் இப்போ என்ன கேட்டிருக்கிறோன்னா நம்ம வந்து இந்த தொழிற்சாலையில் இனிமேல் அது வந்து இல்லைன்னா நம்ம அடுத்த கட்ட போராட்டத்துக்கு போவோம். நம்ம பையங்களுக்கெல்லாம் சுற்று வட்டாரம் இருக்கிற அவங்களுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுங்க. அப்போ ஆண் பெண்ணோடு வரணும். வருவீங்களா?
வருவோம், வருவோம் சார், வருவோம்.
வரணும்.